Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 11-12-2024, கார்த்திகை மாதம் 26ஆம் நாள், புதன்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசி மேஷம். உத்தியோகத்தில் கண்டிப்பாக அனுகூலம். பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம். வாக்குவாதத்தை மட்டும் தவிர்த்து கொள்ளுங்கள். பிள்ளைகள் விஷயத்தில் அனுகூலம். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் முன்னேற்றம். அடுத்து வரக்கூடிய அடுத்த மாதங்களில் நடைபெறக்கூடிய முக்கிய நிகழ்வுகளுக்கு இப்பொழுதே ஸ்கெட்சு கரெக்டாக போடுவது அனுகூலமான விஷயம். தொழிலில் ஏற்றம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். துணை அல்லது துணைவியாருக்காக சுபவிரய பிராப்தம். குடும்பத்திற்கு செலவு செய்வதற்கு யோசித்தால் எப்படி, பிறகு யாருக்காக இவ்வளோ கஷ்டப்படுகிறீர்கள் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஐயோ கிரெடிட் கார்டு தேய்க்கிறேனே என்று வருத்தமெல்லாம் குடும்பத்திற்கு செய்கின்ற சமயத்தில் வரக்கூடாது. தேவையில்லாத விஷயத்திற்காக செலவுகளை செய்தால் நியாயம். உத்தியோகத்தில் அனுகூலம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். லாபம், சந்தோஷம், அனுகூலம். அசையாமசையா பொருள் சேர்க்கை ஏற்றம். எதிரிகள் விஷயத்திலிருந்து பதட்டம் குறையும். முதலீடுகளுக்கு பஞ்சம் இருக்காது. நலமா வீடோ ஷேரோ ஏதோ உங்களுக்கு ஏற்றத்தை தரும். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய உன்னதமான சூழ்நிலை. தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடையக்கூடிய அமைப்பு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். எடுத்த காரியங்கள் ஜெயம், அனுகூலம் காணப்படும். தொழில் சார்ந்த விஷயத்திலிருந்து சிக்கல் தீரும். உறவு முறையில் அதிக ஏற்றம் பெறக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இழுபறியாக இருந்த நிலைமை மாறும். தொடர்ச்சியாக காணப்பட்டிருந்த சிக்கல் தீர தீர மனதில் இருந்த கஷ்டங்கள் தீரும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு கூடும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி சிம்மம். உறவு முறையில் இருந்த சிக்கலெல்லாம் தீரக்கூடிய அமைப்பு. உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் உங்கள் மீது யார் அக்கறை கொண்டிருக்கிறார்களோ அவரிடம் கலந்து ஆலோசிப்பது நன்மை. தான் உண்டு தன் வேலையுண்டு என்று சுருங்கிக் கொள்ளுங்கள். எல்லோரும் இப்படி இருப்பார்கள் அப்படி இருப்பார்கள் என்று ஒவ்வொருத்தரை பற்றி தெரியக்கூடிய காலகட்டம். குறிப்பாக தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுடன் அதிக கவனத்துடன் இருக்கக்கூடிய ராசி.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி கன்னி. நாள் முழுவதும் சந்திராஷ்டம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படும். பதைப்புடன் இல்லாமல் இருப்பது நன்மை. கண்டிப்பாக தேவையில்லாத குழப்பம் குடும்பத்தில் காணப்படும். உறவு முறையிலேயோ துணை அல்லது துணைவியார் விஷயத்திலோ அதீத கவனம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பிரச்சனைகள் இல்லை. அதில் நல்ல முன்னேற்றம். அது சம்பந்தப்பட்ட பயணம் வந்தாலும் எடுத்துக்கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலாம். துணை அல்லது துணைவியாருடன் மனமிட்டு பேசுங்கள். அது மிகப்பெரிய சந்தோஷத்தையும் மிகப்பெரிய அனுகூலத்தை தரும். உறவு முறையில் அனுகூலமான காலகட்டம். டக்கென்று எடுக்கக்கூடிய முடிவு பலரால் பாராட்டப்படும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி காணப்படும். தொலைதூரத்திலிருந்து நல்ல விஷயங்கள் அனுகூலத்தை தரும். ஏற்றமும் அனுகூலமும் ஒன்று சேரக்கூடிய அற்புதமான காலகட்டம். உத்தியோகத்தில் இருந்த சிக்கல் தீர்வது ஆச்சரியம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிகம். எதிரிகள் விஷயத்திலிருந்து பதட்டம் குறையும். அசையாமசையா பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை தரும். புது கடன்கள் எடுத்தாலும் சந்தோஷ கடன்கள். வியாபாரத்தில் காணப்பட்ட இந்த சிக்கல் தீரும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் முன்னேற்றம். நீண்ட நாட்களாக காணப்பட்ட இந்த சிக்கல் தீரும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு. பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் வேண்டாம். பிள்ளைகளுடைய தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அற்புதம். யோகமும் அனுகூலமும் ஒன்று சேரக்கூடிய காலகட்டம். உறவு முறையில் காணப்பட்ட இந்த சிக்கல் தீரும். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய அற்புதமான காலகட்டம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையக்கூடிய அமைப்பு. செல்வாக்கு கூடக்கூடிய நல்ல காலகட்டத்துக்கு ஏற்றவாறு உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகரம். இரத்த பந்த உறவுகள் விஷயத்தில் கோபதாபம் வேண்டாம். வெளியிடம், உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு, பணவரவு, செல்வாக்கெல்லாம் கூடும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுடன் சிறிய வாக்குவாதங்கள், ஏண்டா இந்த நாள் இப்படி ஆகிவிட்டது என்று வருத்தம் ஏற்படும். உத்தியோகத்தில் அதிக அற்புதமும் சந்தோஷமும் காணப்படும். தொழில் சார்ந்த விஷயத்தில் அதிக ஏற்றம் பெறக்கூடிய நல்ல ராசிக்காரர்கள்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பம். தைரியம், தன்னம்பிக்கை. தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், வியாபார மாற்றம், படிப்பு மாற்றம் ஏற்படும். பிள்ளைகளுடன் மனமிட்டு பேசினால் அவர்கள் குறைகள் தீரும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு கூடும். இடமாற்றத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பம். உத்தியோகத்திலிருந்த இழுபறியான நிலைமை படிப்படியாக மாறும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏற்றங்கள் காணப்படும். தனிப்பட்ட முறையில் நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல் தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீனம். புதிய முயற்சிகள் அனுகூலம். உத்தியோகத்தில் அற்புதம். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு. வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் ஏற்படும். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றலாம். புதிய முயற்சிகள் அனுகூலமான அமைப்பை தரும். தனிப்பட்ட முறையில் இருந்த சிக்கல் தீர தீர மனதில் ஒரு தெளிவு ஏற்படும். குடும்பத்தில் இருந்த சிக்கல்கள் தீர்வது ஆச்சரியமான அமைப்பை தரும். சுபகாரியம் டக்கு டக்கென்று கை கூடுவது கண்கூடாக பார்க்கலாம். சுபகாரியத்திற்காக கடன் வராமல் எது வரும். சந்தோஷமாக அந்த கடனை எடுத்துக்கொள்ளுங்கள். மீண்டும் நாளை யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.